வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற ஒரு செடன் டைப் வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையருங்க. டிசையர் அப்படிங்கிற போது செடன் டைப் வண்டி, உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் ட்ரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. வண்டியில் நிறைய ஸ்பேஸும் இருக்குங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தூரம் வேணால் ட்ராவல் பண்ணலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்விஃப்ட் டிசையருங்க, விடிஐ வேரியண்ட்டு, டீசல் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி ஒன்று. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே புதுசு தான். நாலு டயருமே புதுசாக தாங்க போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இன்டீரியர் பாருங்கள், க்ளீனாக இருக்குங்க. ஒரு சூப்பரான இன்டீரியர். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஃபைவ் ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸோட வந்துடும் உங்களுக்கு. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் குவாலிட்டியோடு இருக்குது. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் ரைட் சைடு இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ கிருஷ்ணகிரியிலே இருக்குது உங்கள் லொக்கேஷனு. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது, நேரில் வந்து பாருங்கள். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பக்காவான வண்டி. நாலு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.